இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் மூன்று, மேலும் ஐந்து முதல் பதினாறு முடிய. யூதர்களின் திருவிழா ஒன்று வந்தது. இயேசுவும் எருசலேமுக்கு சென்றார். எருசலேமில் ஆட்டு வாயிலுக்கு அருகில் ஐந்து மண்டபங்கள் கொண்ட குளம் ஒன்று உண்டு. எபிரேய மொழியில் பெத்சதா என்பது அதன் பெயர். இம்மண்டபங்களில் உடல் நலமற்றோர், பார்வையற்றோர், கால் ஊனமுற்றோர், முடக்குவாதமுற்றோர் ஆகியோர் திரளாய் படுத்து கிடப்பர். முப்பத்தெட்டு ஆண்டுகளாய் உடல் நலமற்றிருந்த ஒருவரும் அங்கு இருந்தார். இயேசு அவரை கண்டு நெடுங்காலமாக அவர் அந்நிலையில் இருந்துள்ளதை அறிந்து, நலம் பெற விரும்புகிறீரா என்று அவரிடம் கேட்டார். ஐயா, தண்ணீர் கலங்கும் போது என்னை குளத்தில் இறக்கிவிட ஆள் இல்லை. நான் போவதற்கு முன் வேறு ஒருவர் இறங்கி விடுகிறார் என்று உடல் நலமற்றவர் அவரிடம் கூறினார். இயேசு அவரிடம், எழுந்து உம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்றார். உடனே அம்மனிதர் நலமடைந்து தம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்தார். அன்று ஓய்வு நாள். யூதர்கள் குணமடைந்தவரிடம், ஓய்வு நாளாகிய இன்று படுக்கையை எடுத்துச் செல்வது சட்டத்திற்கு எதிரான செயல் என்றார்கள். அவர் மறுமொழியாக, என்னை நலமாக்கியவரே உம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்று என்னிடம் கூறினார் என்றார். படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்று உம்மிடம் கூறியவர் யார் என்று அவர்கள் கேட்டார்கள். ஆனால் நலமடைந்தவருக்கு அவர் யார் என தெரியவில்லை. ஏனெனில் அவ்விடத்தில் மக்கள் கூட்டமாயிருந்ததால் இயேசு அங்கிருந்து நழுவி போய்விட்டார். பின்னர் இயேசு நலமடைந்தவரை கோவிலில் கண்டு, இதோ பாரும், நீர் நலமடைந்துள்ளீர், இதைவிட கேடானது எதுவும் உமக்கு நிகழாதிருக்க இனி பாவம் செய்யாதீர் என்றார். அவர் போய் தம்மை நலமாக்கியவர் இயேசு என்று யூதர்களுக்கு அறிவித்தார். ஓய்வு நாளில் இயேசு இதை செய்ததால் யூதர்கள் அவரை துன்புறுத்தினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக நோயோடு போராடி கொண்டிருந்த ஒரு மனிதனை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குணப்படுத்துகிறார். இந்த நோயாளர் எருசலேமில் ஆட்டு வாயிலுக்கு அருகில் ஐந்து மண்டபங்கள் கொண்ட குளம் ஒன்று உண்டு. அதன் அருகிலே படுத்த படுக்கையாய் கிடக்கிறார். இந்த எருசலேமில் ஆட்டு வாயில் என்று சொல்லக்கூடிய இடம் என்பது பாவ பரிகார பலி செலுத்துவதற்காக ஆடுகளை இந்த வாயிலின் வழியாகத்தான் அவர்கள் அழைத்து வருவார்கள். இறைவனின் செம்மறி நமக்காக கல்வாரியிலே பலியாகக்கூடிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த ஆட்டு வாயில் வழியாக வருகிறார். இந்த ஐந்து மண்டபங்கள் கொண்ட இந்த இடத்தின் அருகில் இருக்கக்கூடிய இந்த பெத்சேதா குளத்தின் அருகிலே வருகிறார். இங்கே உடல் ஊனமுற்றவர்கள், நோயாளர்கள் படுத்து கிடப்பார்கள். ஏனென்றால் எப்பொழுதாவது ஒரு முறை இந்த குளம் கலங்கும். அந்த குளம் கலங்கியவுடன் எந்த நோயாளர் முதலாவதாக இந்த குளத்திற்குள் இறங்குகிறாரோ அவர் அவருடைய நோயிலிருந்து முழுமையாக குணமடைந்து விடுகிறார். எனவே நோயாளர்கள் எல்லாம் இந்த குளத்தின் அருகே படுத்து கிடக்கிறார்கள், காத்து கிடக்கிறார்கள். எப்பொழுது குளம் கலங்கும், நாம் உள்ளே சென்று நம்முடைய நோயை நீக்கிவிடலாம் என்று ஆவலோடு எதிர்பார்ப்போடு காத்து கிடக்கிறார்கள். அப்படி என்ன இந்த பெத்சாய்தா குளத்திலே அற்புதம் நடக்கிறது? ஒரு விவிலிய விளக்கம் சொல்கிறது, அங்கே புதியதாக ஒரு நீரூற்று தோன்றும் தோன்றும். அந்த நீரூற்று மருத்துவ குணம் நிறைந்தது. எனவேதான் இந்த நோயாளர்கள் அங்கே இறங்குகிற பொழுது அவர்கள் நலம் பெற்று விடுகிறார்கள் என்று சொல்கிறார்கள். இன்னொரு விளக்கம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், வானதூதர் ஒருவர் வந்து அந்த குளத்தை கலக்கி விடுகிறார். இந்த நோயாளர்கள் குளத்திற்குள் போகிற பொழுது நலம் பெற்று விடுகிறார்கள் என்று.
பழைய ஏற்பாட்டிலும் தொழுநோயாளர் நாமான் இப்படியாக ஒரு ஆற்றில் மூழ்கி எழுந்திருக்கிற பொழுது அவருடைய தொழுநோய் நீங்குகிறது. இறைவாக்கினர் சொன்னபடி அவர் செயல்படுகிறார், அவர் முழுமையாக குணம் பெறுகிறார் என்று நாம் பார்க்கிறோம். நீர் மிக முக்கியமாக மருத்துவ குணம் நிறைந்ததாக இருக்கிறது. நோயிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இருக்கிறது. இன்றும் நாம் ஆலயங்களிலே இந்த நீரை புனிதப்படுத்தி ஆசீர்வதித்து அதை அருமருந்தாக குணமளிக்கும், நம்மை தூய்மைப்படுத்தும் வல்லமையான ஒரு புனித நீராக திருத்தலங்களிலே நம்முடைய ஆலயங்களிலே நாம் பயன்படுத்தி வருகிறோம். இங்கே முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக ஒரு மனிதன் காத்து கிடக்கிறான். அவனால் அந்த குளத்திற்குள் இறங்கி செல்ல முடியவில்லை. மற்ற நோயாளர்கள் ஓடி போய் முதலாவதாக குளத்திற்குள் இறங்கி விடுகிறார்கள். இந்த மனிதனால் குளத்திற்குள் இறங்க முடியவில்லை. எனவே நோயினால் படுத்த படுக்கையாய் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறான். அந்த இடத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த மனிதனை குணப்படுத்துகிறார். இயேசு கிறிஸ்து இந்த முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக நோயினால் கிடந்த மனிதனை குளத்திற்குள் இறக்கிவிடவில்லை. மாறாக தன்னுடைய உயிரளிக்கும் குணமளிக்கும் உயிருள்ள வார்த்தையினால் குணப்படுத்துகிறார். உன்னுடைய படுக்கையை தூக்கி கொண்டு நட என்று சொல்லுகிறார். என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் உயிருள்ள வார்த்தை. இதோ அந்த வசனம் இன்று நம்முடைய வீட்டில் இருக்கிறது, நம்முடைய சொந்த நம்முடைய தாய்மொழியிலே இருக்கிறது. முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக நோயினால் படுத்திருந்த மனிதனுக்கு குணமளித்த இயேசுவினுடைய உயிருள்ள வார்த்தை இன்று நம்மிடத்திலே இருக்கிறது. இதோ அந்த தவ காலத்துல அந்த வார்த்தையினுடைய இறை வார்த்தையினுடைய வல்லமையை உணர்ந்தவர்களாக எடுத்து வாசிப்போம். நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களும் வாசிக்கும்படியாய் நாம் அவர்களை உற்சாகப்படுத்துவோம். அந்த குணமளிக்கக்கூடிய வசனங்களை நாம் அறிந்து புரிந்து நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிப்போம். என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை நம்மை குணப்படுத்தும். ஆலய வாயிலிலே பிச்சை கேட்டு கொண்டிருந்த மனிதனை இயேசுடைய நாமத்தில் சொல்லுகிறேன் என்று பேதுருவும் யோவானும் எழுந்து நடக்கச் செய்தார்கள். ஊனமுற்றிருந்த அந்த மனிதன் எழுந்து நடந்தான். இயேசுடைய நாமம், இயேசுடைய வார்த்தை குணமளிக்கும் வல்லமை நிறைந்ததாய் இருக்கிறது.
இதோ நாம் நோயினால் படுத்து கிடக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு புதிய வலிமையை கொடுக்கும். அந்த வார்த்தையை கேளுங்கள், அந்த வார்த்தையை வாசியுங்கள். இறைவனுடைய வார்த்தை உங்களுக்கு புது உயிரை, நம்பிக்கையை, வாழ்வை கொடுக்கும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு என்று ஒரு ஆற்றல் இருக்கிறது. மனிதனுடைய வார்த்தைக்கே ஆற்றல் இருக்கிறது என்று சொன்னால் ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஆற்றல் இல்லாமல் போய்விடுமா? எனவே அவருடைய குணமளிக்கக்கூடிய அந்த வசனத்தை நாம் வாசித்து அதை வாழ்ந்து காண்பிப்போம். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் முதலிலே விரும்ப வேண்டும். நீ நலம் பெற விரும்புகிறாயா? விரும்புகிறாய் என்று சொன்னால் ஆண்டவருடைய வார்த்தையை வாசி, ஆண்டவரை தேடு. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. உயிருள்ள வார்த்தையாகிய இறைவனே, எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி. இந்த நாளை காணும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்துல ஜெப உதவி கேட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ அந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எத்தனையோ ஆண்டுகளாக படுத்த படுக்கையாய் இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுக்கு உம்முடைய வார்த்தை உயிர் கொடுக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய வசனங்கள் இவர்களை தேற்றட்டும் ஆண்டவரே. இன்றே நீர் உம்முடைய வசனங்களினால், உம்முடைய வார்த்தையினால் இவர்களை ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய வார்த்தையினுடைய வல்லமையை உணர்ந்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் விவிலியத்தை எடுத்து வாசிக்கவும் ஆண்டவரே, வாசித்த உம்முடைய வார்த்தையின்படி வாழ்ந்து காட்டவும் எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த தவ காலத்திலே பல்வேறு பக்தி முயற்சிகளிலே நம்பிக்கையோடு ஈடுபட்டு இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுடைய இந்த பக்திகளுக்கெல்லாம் பலனாக ஆண்டவரே நீர் ஆசீர்வதிப்பீராக. நோன்பு இருந்து ஜெபம் செய்து ஜெபமாலை சொல்லி திருப்பலிக்கு சென்று இன்னும் பல்வேறு நன்மைகளை செய்து ஆண்டவரே நல்ல ஒரு மனமாற்றத்திற்கு தங்களை தயாரித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுடைய ஜெபங்களுக்கெல்லாம் நீர் பதில் கொடுப்பீராக. நீர் ஆசீர்வாதங்களை கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். இதோ இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். இதோ இந்த தேர்வின் காலத்தில் அவர்கள் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு ஆண்டவரே தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் நீர் ஆசீர்வதியும். எந்த வேளையிலும் இவர்கள் சோர்ந்து போகாதபடியாய் பார்த்துக்கொள்ளும். குடி போதை பழக்க வழக்கங்களினால் எத்தனையோ குடும்பங்கள் இன்று சீரழிந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரே இதோ இவர்கள் மனம் மாறவும் இந்த போதை பழக்க வழக்கங்களிலிருந்து இந்த குடி நோய்களிலிருந்து முழுமையாக விடுதலை பெறும்படியாகவும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்கட்டும். நாங்கள் குடும்பமாய் இணைந்து ஜெபிக்கும்படியாக ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை வாசிக்கும்படியான ஆசீர்வாதத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. எங்களுக்கு எதிராக தவறு செய்யக்கூடியவர்களை நாங்கள் மன்னிக்கும்படியான நல்ல மனதை தாரும் ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாக நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களுக்கு இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. எந்த விபத்தும் எந்த தீய எண்ணங்களும் எங்களை நெருங்காதபடியாய் பார்த்து கொள்ளும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும் ஆண்டவரே. உம்மையே நம்பி இருக்கிறோம். இதோ முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக வேதனையோடு இருந்த மகனை நீர் குணப்படுத்தி ஆசீர்வதித்தது போல எங்களையும் ஆசீர்வதியும், எங்களுடைய துயரங்களையும் மகிழ்ச்சியாக மாற்றித்தர வேண்டுமாக எங்கள் ஆண்டவராகிய அதே கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.